கருப்பை இறக்கம் அறிகுறி உள்ளவங்க இந்த மூலிகையை பயன்படுத்தினீங்கன்னா கருப்பை இரக்கம் அறிகுறி எல்லாமே உங்களுக்கு மறைஞ்சி கருப்பைங்கிறது வெளியே தெரிகிறது உள்ளே வாங்கிக்கும். இந்த மூலிகையை பயன்படுத்துறது ஒரு 40 நாள் பயன்படுத்தணும். இது என்ன மூலிகைன்னு பார்த்துக்குங்க. இதுக்கு பேர் வந்து தொட்டால் வாடி. இந்த தொட்டால் வாடி எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் வயல்களோட வரப்பில் கிடைக்கும். இது வந்து இயற்கையாக வந்து உள்ளுறுப்புகளை சுருக்கக்கூடியது. இந்த எப்படி இந்த இலைக்கு வந்து தன்னை வந்து மூடிக்கிற தன்மை இருக்கோ அதே மாதிரி கீழே இறங்கக்கூடிய உள்ளுறுப்புகளை திரும்ப பழைய நிலைக்கு மாற்றி அந்த அறிகுறிகளே தெரியாமல் கருப்பை இரக்கம் அறிகுறிகளே தெரியாமல் உங்களுக்கு கருப்பைங்கிறது திரும்ப வந்து உள்நிலைக்கு போகும். அது மாதிரி ஒரு அற்புதமான மூலிகை. இதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தொட்டால்வாடியோட இலையை வந்து நிழலில் காய வச்சு ஒரு 150 கிராம் பவுட்ரு பண்ணிக்கிட்டு இது கூட வந்து மாதுளை ஓடு ஒரு 50 கிராமும், மாச்சக்காய் ஓடு, மாச்சக்காயோட மேலே உள்ள ஓடு ஒரு பொடி வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், அது ஒரு 50 கிராம். மொத்தம் வந்து 1/4 கிலோ அளவுக்கு எல்லாம் மூணையும் சேகரித்து நீங்கள் கண்ணாடி பாட்டிலில் வச்சுக்கிட்டு காலை மாலை 2 நேரம் வந்து தேனில் வச்சு இதை சாப்பிட்டுட்டு வரணும். எத்தனை நாளாக வந்து உங்களுக்கு கருப்பை இறக்கம் அறிகுறிகள் இருந்தாலும் சரி, கருப்பை இறங்கி கீழே தொங்கிட்டு உங்களுக்கு வெளியே தெரிஞ்சாலும் சரி, 40 நாள் தொடர்ச்சியாக சாப்பிட்டீங்கன்னா கருப்பை ஆகப்படுது பழைய இயல்பு நிலைக்கு மேலே உள்வாங்கிக்கும். அது மாதிரி ஒரு அற்புதமான மருத்துவ மூலிகை இது. இதுக்கு பேர் வந்து தொட்டால் சினுங்கி, தொட்டால் வாடி, உள்மடக்கி, வெளிமடக்கி அப்படின்னு 4 பேர் இருக்குது. இது கிடைக்கக்கூடிய இடம் வந்து நம்ம வரப்புகளில் நிறையா கிடைக்கும். அதாவது நெல் வயலோட வரப்புகளில் நிறையா கிடைக்கும். முடிஞ்சவங்க நீங்களே சேகரித்து வீட்டில் நிழல் காய்ச்சல் போட்டு பவுட்ரு பண்ணி இந்த முறையில் சாப்பிட்டுவாங்க. இது கிடைக்காதவங்க மூலிகை எடுக்கிறவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. இப்போ நம்ம சொன்ன வைத்திய முறையில் இதை செஞ்சு சாப்பிடுங்க. கருப்பை இறக்க அறிகுறிகள் உள்ளவங்களுக்கு ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். இந்த வைத்திய முறைகளை பயன்படுத்திங்க. மீண்டும் ஒரு நல்ல மருத்துவ காணொலியுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.